ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். வரக்கூடிய 18/10/2025 6/12/2025 வரைக்கும் சுமார் ஒரு 48 நாட்கள் இருக்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சியிலே கடகராசியில வந்திருக்கிறதுனால இது ரொம்ப விசேஷமான நற்பலன் கொடுக்கும். குரு அங்க வந்து உச்சம் பெறுகிறார். ரொம்ப அதிகமான சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். அருளை வாரி வழங்கப் போகிறார். அவர் பார்க்கும் இடங்களான விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், மீன ராசியை பார்க்கிறார். இந்த ராசிக்காரங்களுக்குமே சுபத்துவம் நிறைந்து நல்ல ஒரு புத்துணர்வு பெற்று வாழ்க்கை வசதிகள் பெற்று வாழப்போகிறார்கள். இதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களுமே நல்ல பலன்களாக தான் இருக்க போகிறது. இதனிடையே குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை, அவருடைய சொந்த வீட்டில் இருக்கிற செவ்வாய் இப்பொழுது இந்த மாதத்திலே பயிற்சியாக போகிறார். துளாராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்போது செவ்வாயும் குரு பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான குரு அதிசார பயிற்சி பலன் தான் சொல்ல போறேன். உங்களுடைய வாழ்க்கை இரண்டு கதவு மாதிரி, ஒரு கதவு துன்பம், ஒரு கதவு இன்பம் அப்படி சொல்லலாம். அப்போ உங்களுக்கு ஒரு கதவு மூடி ஒரு கதவு திறக்கப் போகிறது. துன்பம் என்ற கதவு மூடி இன்பம் என்ற கதவு திறக்கப் போகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நல்லது. அப்ப நல்ல விஷயமே தான் நடக்கும்ன்ற அர்த்தம். அப்ப நீங்க பாக்கியசாலிகள் தானே, அதனாலதான் அப்படி சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு பகவான் இதனால் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்து வந்தார். இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு மாறி இருக்கார். மூன்றாம் இடம் என்றாலுமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது இடமாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், எப்படி வேணாலும் மாற்றம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வந்துடும். சகோதர சகோதர ஆதரவு கிடைச்சிரும். சிறு சிறு விபத்துகள் கண்டிப்பாக நடக்கும். அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வரணும். அப்போ பயணங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும். பெண்கள் விஷயத்திலும் ஜாக்கிரதையா இருக்கணும். இதுவும் கண்டிப்பாக சொல்லப்படுகிறது. நீங்கள் வீணாக பேச்சு கொடுக்கக்கூடாது. உங்கள் பெயர் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்படிலாம் வரப்போகுது. அப்போ நீங்க கவனமா இருக்கணும். அடுத்ததாக கணவன் மனைவி உறவு ரொம்ப அந்யோன்யமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அவங்க ஒரு உதவி பண்ணுவாங்க, நீங்க ஒரு உதவி பண்ணுவீங்க, அடிக்கடி வெளியே போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு தந்தை வழி உறவு மூலியமா உதவிகள் கிடைக்கும். அவங்களுடைய தந்தையாருடைய சொத்து பத்துகள் இருந்தா, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தா அதெல்லாமே முடிவுக்கு வந்து இப்ப நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பிரார்த்தனைகள், வேண்டுதல் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? எல்லாருமே வேண்டிப்பாங்க. இது ஒரு பிரச்சனை முடியும்னா சாமிகிட்ட வேண்டியிருப்போம்.
அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக லாபங்கள் கிடைக்கும், பெரிய மனித தொடர்பு கிடைக்கும். அது இல்லாமல் தொழிலில் வளர்ச்சி உண்டாகும், வியாபாரத்தில் பெரிய பெரிய முன்னேற்றங்கள்லாம் உண்டாகும். இது மாதிரிலாம் நடக்கும். அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்க போகுது. பாக்கியம் பெறதா வாழ்க்கை வாழ்வதற்கேன்றது பாக்கியசாலியாக இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அந்த பாக்கியம் உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில கண்டிப்பாக பெறப்போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் சுக்கிரனுடைய அம்சமாக வள்ளியும் சொல்லப்படுகிறார். முருகப்பெருமானுடைய தேவியராகிய வள்ளி. அப்போ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வணங்கி வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே வெள்ளீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய கோவிலுக்கு சென்று வரலாம். இது மாதிரிலாம் போயிட்டு வந்தீங்கனாலே சுமங்கலிங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அது இல்லாமல் வயது முதிர்ந்த பெண்கள், ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வரனாலே உங்களுக்கு இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் மூலியமா கெடுபலங்கள் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் சொல்லி இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வசதியை கண்டிப்பாக மேம்படுத்தி கொடுக்கும். அது மூலியமா நீங்க நல்வாழ்வு வாழப்போறீர்கள் என்று சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் நீங்கள் கேட்டிருந்தது குரு அதிசார பயிற்சியிலே கோச்சார பலன்கள் தான். அது பொது பலன்கள் என்றால் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்குமே சொல்லக்கூடிய பலன்கள். ஒவ்வொரு ராசியிலுமே பல பேர் பிறந்திருப்பார்கள். ஆனால் உங்கள் சுயஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்குண்டான உண்மையான விஷயங்கள் சொல்லப்படும். உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை காட்ட முடியும். அடியேன் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலமாக ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் இருந்து வருவதால் கண்டிப்பாக சொல்லி உங்கள் முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் என்னை அணுகினால் என்னுடைய அலைபேசி எண்கள் இந்த வீடியோ லிங்க் வழியாக கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னுடைய உதவியாளர் மூலிமா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கொடுக்கப்படும், சீக்கிரம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பார்த்து கொண்டீர்களானால் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்னுடைய அனுபவத்தால். அதனால் நீங்கள் அதை அந்த அலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை அணுகினால் உங்களுடைய பிரச்சனையை முழுவதுமாக நான் தீர்த்து விடுகின்ற நம்பிக்கையோடு இந்த அதிசார பயிற்சி உங்கள் எல்லோருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.